கடந்த சில தினங்களுக்கு முன்பாக மலேசியா சென்று பதக்கங்கள் பல வென்று திரும்பிய தேனி வருசநாட்டு தேவேந்திரகுல மாணவ மாணவிகள் பரிசுகளோடு இன்று திருச்சி விமான நிலையத்திற்கு வருகின்றிருக்கிறார்கள். அவர்களை ஊக்குவிதமா ஊக்குவிக்கும் விதமாக செயல்பட்ட மரியாதைக்குரிய சாஹின் பாத்திமா அவர்கள், அதாவது தமிழக மண்ணுரிமை கட்சியின் மாநில பொருளாளர் அவர்கள் இணைந்திருக்கிறார். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்கம்மா, இவங்களை ஊக்குவிக்கிறதுக்கு உங்களுக்கான காரணம் என்ன?
காரணம்ன்றதை தாண்டி அந்த குழந்தைகளோட திறமைகளை முத பார்க்கணும். ஏன்னா அந்த திறமைக்கு யாருமே வந்து பதிலளிக்கவே இல்லை. நாங்கள் ஒவ்வொரு தடவையும் கேட்ட ஒவ்வொரு ஆள்கிட்டையுமே நாங்கள் போய் நிதி உதவி கேட்கும்போது எங்களை வந்து அவதூறு தான் படுத்துனாங்க. நீங்க ஏன் கே கேட்குறீங்க, நீங்க ஏன் வந்து நிதி உதவி கேட்குறீங்க, இது முத பொய்யான கருத்துனே முத எல்லாரும் வந்து மனசுல பதி பதிகிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு வா காணொலி போட்டேன். அந்த காணொலி போட்டு அதில் சொன்னேன், இந்த மாதிரி வந்து இந்த குழந்தைகள் எடுத்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் வந்து காமிச்சேன். காமிச்சு என்னோட வலைதளத்துல போட்டனாலதான் கொஞ்சம் ஒன்று ஒரு சில பேர் நம்புனாங்க. நம்பி பல தேவேந்திர சமூகம் வந்து முன் முன் வந்தாங்க, பணம் கொடுக்க முன் வந்தாங்க. அண்ணா குமுளி ராஜ்குமார் அண்ணா முன் வந்தாங்க. இப்படி பல அமைப்புகள் வந்தாங்க. இருந்தாலும் நம்ம சமூகம் எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம பிள்ளைகளுக்கு கொஞ்சம் ஊக்குவிக்குமா கொஞ்சம் நிதி உதவி வந்து கொடுத்து உதவுனாங்கன்னா இது வந்து ஒரு பெரும் வெற்றியா இருக்கும்.
தொடர்ந்து பல இடங்களில், அதாவது பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம், அது போல குரு பூஜை விழா, தொடர்ந்து தேவேந்திரகுல விழா பயணித்து வருகிறீர்கள். காரணம் என்ன?
தேவேந்திர குல சமூகம் வந்து நம் மற்ற சமூகம் மாதிரிதான் நான் இந்த சமூகம் நினைச்சுதான் நான் வந்து வந்தேன். என் கூட இருக்கிற தம்பி ஒரு தம்பி சொன்னாங்க, ஏங்கா நீங்க தேவேந்திர குலத்துக்கு சமூகத்துக்கு வந்து குரல் கொடுக்க கூடாது அப்படின்னாங்க. ஏன்னா வந்து இந்த சமூகத்தை மட்டும்தான் ஆஹ் ஒடுக்கப்பட்ட சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்தை கொண்டு வச்சிருந்தாங்க. அதனால நான் குரல் கொடுத்து இதுக்கு பட்டியல்ன்ற ஒரு காரணம் வந்து கொண்டு வந்து இது வந்து வெற்றி பெறணுன்றக்காண்டி அந்த சமூகத்தை வந்தேன். அதையும் தாண்டி ஆஹ் எங்க அப்பா பழனி பாபாவுக்கும் பசுபதி பாண்டியனுக்கும் இந்த நட்பு இறுதி வரை தேவேந்திர குலக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இருக்கணும்னு சொல்லி தான் இந்த சமூகத்துக்கு நான் இவ்வளவு குரல் கொடுக்குறேன்.
இந்த விளையாட்டில் மாணவர்கள் ஜெயித்து வந்திருக்கிறார், அதாவது வெற்றி பெற்று நாடு திரும்பியிருக்கிறார்கள். இவர்களுக்கு தாங்கள் கூறக்கூடிய வாழ்த்து செய்தி.
ஆஹ் இதுவே வந்து கடைசி வெற்றியா இல்லாம அடுத்தடுத்து இந்த மாதிரி குழந்தைகள் நிறைய வரணும். முக்கியமா நம்ம சமூகத்துல எங்கெங்க ஓ மூல் மூலை முடுக்கெல்லாம் ஒளிஞ்சு கிடக்கல அத்தனை குழந்தைகளும் திறமைசாலி குழந்தைகளா வெளியே வரணும். வெளியே வந்து இதே மாதிரி வெளிநாடுகளை சென்று முதல் பரிசு வென்று வரணும். இங்க இருக்கிற குழந்தைகள் அத்தனை பேரும் முதல் பரிசு வென்றவங்க, இரண்டாம் பரிசு கடைசி பரிசுல கிடையாது, அத்தனை பேரும் முதல் பரிசு வென்றவங்க. இதுவே வந்து ஒரு பெரிய வெற்றியா வந்து நான் நினைக்கிறேன்.
இந்த வெற்றியை ஊக்குவிக்க அரசு எந்த மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
இது கண்டிப்பா அரசுக்கு செவி சாய்க்கணும்னு தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து சிலம்பம்ன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்ல, நம்ம தமிழ்நாட்டின் பாரம்பரியமான விளையாட்டு. இந்த விளையாட்டை வந்து நம்ம பிள்ளைய முதல் எடுத்து பண்ணுதுக்காங்கன்னா அதுக்கு முதல் வந்து தமிழக அரசு வந்து அவங்களால முடிஞ்ச நிதியை கொடுத்து குரல் கொடுத்து கொஞ்சம் வந்து உதவி செஞ்சா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் ஆஹ் நன்றி நன்றிண்ணா.
நிச்சயமா. நன்றி நன்றி.
இது முக்கியமா வந்து இந்த வலைத்தளங்கள், சமூக வலைத்தளங்கள் பார்த்தா நம்ம எல்லாரும் வந்து பார்த்துட்டு இருக்கோம். நம்மளோட சமூகம் அத்தனையுமே தேவேந்திர சமூகம். அதுக்கு வந்து முன்னோடியா இருக்கிற டி கே வி ராஜாஸ் அண்ணா சேனலும் சரி, மூவேந்தர் அண்ணா சேனல்ஸும் சரி, பாண்டியர் அண்ணா சேனலும் எல்லாருமே வந்து ஒன்று கூடி அந்த சேனலுக்கு வந்து ஆதரவு அளிக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.